ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வராக குரு சாக்ஷா பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமோ நமஹ. குரு சுக்கிரன் ஜோதிட டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி என்றும் காஞ்சி மகா பெரியவா குரு வழியில் குரு நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பெயர்ச்சி கண்டிப்பாக பன்னெண்டு ராசிக்கும் இது முக்கியமான பெயர்ச்சி. பன்னெண்டு ராசி மிஸ் பண்ணாத பெயர்ச்சி. அதாவது சனி பகவானுடைய வக்ரகால கிரக பெயர்ச்சி. எந்த கிரகத்துக்குமே ஈஸ்வர பட்டம் கிடையாது, இவருக்கு மட்டும் தான் சனீஸ்வர பகவான்ங்கிறாங்க. இவர் வந்துட்டா எல்லாருமே ஜாதகனோட எடுத்துட்டு வேகமா போய் பார்ப்பாங்க, நமக்கு எதுவும் யோகத்தை கொடுக்க மாட்டாரா, சனி பகவான் கொடுக்க யார் தடுப்பார்? இப்ப அப்படிப்பட்ட சனி பகவானுடைய கிரக பெயர்ச்சி நவம்பர் மாசம் இருபத்தி எட்டாம் தேதி வரை சனி பகவான் வக்ர காலத்துல இருக்கிறார். எப்ப அவர் ஜூலை மாசம் பதிமூணாம் தேதி வக்ரம் ஆயிட்டார். இருந்தாலும் நவம்பர் மாசம் இருபத்தி எட்டாம் தேதிக்குள்ள ஒரு பயங்கரமான ராஜயோகத்தை கொடுக்க போறார். ஏன்னா இதுல ஒரு முக்கியமான விஷயம் நம்ம வச்சிருக்கோம். என்ன விஷயம் தெரியுங்களா? இந்த சனி பகவான் வக்ர காலத்துல சனி பகவான் போகக்கூடிய நட்சத்திரமும் குருவோட சாரத்துல, அதுவும் அவர் மீனராசி தான் இருக்கார், கும்பராசிக்கு வரவே கிடையாது. அதாவது புரட்டாதியத்துல வர்றாரு செப்டம்பர் மாசம் மூணாம் தேதிக்கு அப்புறம். ஆகஸ்ட் மாசம் பதினஞ்சாம் தேதிக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா இந்த குருவும் சுயசாரத்துல நிக்கிறாங்க. அப்ப ரெண்டு பேருக்குமே குரு சனி யார் ஜாதகத்துல யோகமா இருக்கோ அவங்க எல்லாத்துக்குமே பயங்கரமான ராஜயோகத்தை கொடுக்க போறார். இதான் இதுல முக்கியமான விஷயம். கண்டிப்பா வீடியோ மிஸ் பண்ணாதீங்க. சனி வக்ரகாலம் பல பேருக்கு பல கோடியை கொடுக்கும் நவம்பர் மாசம் இருபத்தெட்டுக்குள்ள. ஏன்னா நம்முடைய குரு சுக்கிரன் ஜோதிட டிவிக்கு நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைப் நிறைய கொடுத்துருக்கீங்க. அது இல்லாம எனக்கு நிறைய ஜாதகம் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். கண்டிப்பா ஃபர்ஸ்ட் வாட்டி சேனலை பார்க்கணும், கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த மேசராசி அன்பர்களே, பொதுவாக மேசராசி கால புருஷனுடைய ஒன்னாவது ராசி தாங்க இந்த மேசராசி. அப்படிப்பட்ட மேசராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய சனி பகவானுடைய வக்ரமான கிரக பயிற்சி. என்னங்க எடுத்தவன ஸ்ட்ரெயிட்டா பலன்களே போயிட்டீங்க. கண்டிப்பா சனி பகவான் வக்ரமான பயிற்சி நவம்பர் மாசம் இருபத்தி எட்டாம் தேதிக்குள்ள உங்களுக்கு எப்படிப்பட்ட யோகத்தை கொடுக்க போறார், இதுக்கான பதிவு தாங்க இது. தயவு செய்து இது ஒரு பொது பலனா பாருங்க. ஏன்னா முக்கியமான கிரகம் ஒவ்வொரு மனிதனுக்குமே சனி பகவான் வந்து ஒரு முக்கியமான கிரகம் பாத்துக்கோங்க. ஒரு ஒரு பொருள் இயங்கணும்னா கண்டிப்பா சனி பகவான் தொடர்பு இருக்கணும், மக்களுடைய தொடர்பு நல்லா இருக்கணும், தொழில் நல்லா இருக்கணும், சனி பகவான் வேணும். நம்முடைய ஆயுளுக்காரகர், இதுக்கெல்லாம் சனி பகவான் இருந்தாதான் முடியும். ஒரு மனிதனுக்கு சனி பகவான் நல்ல ஒரு ஜாதகத்துல அமைப்பா இருந்தால் கண்டிப்பா பெரிய லெவலுக்கு சொந்தமா தொழில் பண்ணக்கூடிய தகுதி அவர் அடைவார்னு அர்த்தம்.
எல்லா விஷயத்திலையும் சரி, சனி பகவான் ஒரு மெயினான ஒரு கிரகம். யாருக்குமே ஈஸ்வரங்கிற பட்டணமே கிடையாது. ஆனா சனி பகவான் மட்டும்தான் சனீஸ்வர பட்டம் பட்டத்தை கொடுத்திருக்காரு. எந்த கிரகத்துக்கும் ஈஸ்வர பட்டம் கிடையவே கிடையாதுங்க. சனி பகவான் மட்டும்தான் சனீஸ்வர பகவான் பாங்க. இவரை சனின்னு சொல்லக்கூடாது, சனி பகவான் தான் சொல்லணும். அவரோட அப்படிப்பட்ட சனி பகவான் உங்களுக்கு நவம்பர் மாசம் இருபத்தி எட்டாம் தேதிக்குள்ள உங்களுக்கு எப்படிப்பட்ட யோகத்தை கொடுக்க போறார் நல்லா பார்த்துக்கணும். சனி பகவான் உங்களுடைய ஜாதகத்துல என்ன ஒரு பொசிஷன்ல இருக்காருன்னு பாருங்க. ஏன்னா குரு சுக்கிரன் ஜோதிடத்துல கண்டிப்பா நம்ம எல்லா கிரக பயிற்சி கொடுக்குறோம், அனைத்து விதமான மாத பலனும் கொடுக்குறோம். நிறைய சப்போர்ட் பண்றீங்க, நிறைய சப்ஸ்கிரைபர் கொடுக்குறீங்க. இப்ப இந்த சனி பகவானை பத்தி பேசுறோமா, உங்க சனி பகவான் உங்க ஜாதகத்துல என்ன அமைப்புல இருக்காரு? ஒரு சில பேருக்கு நல்லா வர வருவார், ஒரு சில பேர் கெட்ட வருவார், கெட்டவர வருவார். ஏன்னா நீங்க இந்த மூன்று நட்சத்திரத்துல பிறந்திருப்பீங்க. ஒண்ணு அஸ்வினி, அடுத்து பரணி, அடுத்து கார்த்திகை நட்சத்திரம் ஒன்னாம் பாதம். இந்த மூன்று நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி திசா புத்தி நடக்காது. உங்க நட்சத்திரத்தை வச்சு சொல்லுவாங்க, இத்தனை வயசுக்கு அப்புறம் இந்த கிரகத்துடைய திசை வருது, இந்த கிரகத்துடைய புத்தி வருது, நீங்க இந்த நேரத்துல பிறந்துடுறீங்க, இந்த லக்னத்துக்கு இவர் நல்லவர், இவர் கெட்டவர், நீங்க இந்த வேலை பாருங்க, இந்த தொழில் பண்ணுங்க, இப்படிப்பட்ட கணவன் வருவாங்க, இப்படிப்பட்ட மனைவி வருவாங்க, இவங்க இது சம்மந்தமா படிச்சா நல்லா இருக்கும். எதை வச்சு சொல்லுவாங்க? உங்க பிறந்த நேரத்தை வச்சு, உங்க ஜாதகத்துல நட்சத்திரத்தை வச்சுதான், திசா புத்தியை வச்சுதான் பலன் சொல்ல முடியும். ஏன்னா கண்டிப்பா சனி பகவானை நீங்க கண்டிப்பா மேட்ச் பண்ணி பார்த்துக்கிட்டு தான் பலன் எடுக்கணும். சனி பகவான் ஒரு முக்கியமான கிரகம், ஜாதகத்துல நல்லா இருக்கணும். அதனாலதான் இவர் இவருக்கு ஒரு பழமொழியே கொடுத்திருப்பாங்க, சனி கொடுக்க யார் தடுப்பார்? சனி மா சனி பகவான் மாதிரி கொடுக்க முடியாது, சனி பகவான் மாதிரி கெடுக்க முடியாது. நம்முடைய கர்மாவை எடுத்து உடனே வெளியில காட்டக்கூடிய கிரகம் ஒரே கிரகம் சனி பகவான் மட்டும்தாங்க. நீங்க என்ன கர்மா பண்ணீங்கன்னா சனி பகவானை வச்சு கண்டுபிடிச்சு விடலாம். அப்ப ஜாதகத்துல ஒவ்வொருத்தருக்குமே சனி பகவான் ஜாதகத்துல நல்லா ஒரு முக்கியமான கிரகம். இப்ப மேச ராசிக்கு அவர் எத்தனா வீட்டு அதிபதிங்க? அவர் நல்லவரா கெட்டவரா? நல்லா பாருங்க. உங்களுக்கு உங்க அமைப்பு பிரகாரம் பத்துக்கும் பதினொன்னு கூடியவர். இப்ப பத்தாம் பாவத்துல என்னென்னங்க இருக்கு? உங்களுடைய மாமனார் மாமியார் உறவு, உறவு சார்ந்த விஷயம், மூத்த சகோதர உறவு, இதெல்லாம் பத்து பதினொன்னுல இருக்கு. லாபம், மேல் படிப்பு, பட்டப்படிப்பு, தொழிலு, அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுடைய ஆசைகள், நம்ம மனசுல உள்ள ஆசைகள் நிறைவேற்றக்கூடிய இடம், இது எல்லாமே பத்து பதினொன்னுல இருக்குது. அப்ப பத்தாம் பாவம் பதினொன்றாம் பாவம் ஒரு மனிதனுக்கு ஒரு முக்கியமாக நல்லா இருக்கணுங்கிற அமைப்பு விதியில இருக்கணும். இருந்தாதான் நல்ல ஒரு அமைப்பு கொடுப்பார். இது ரெண்டுமே முக்கியமான பாவம். இவர் போய் எங்க இருக்காருன்னா பன்னெண்டாம் இடத்துல போய் நிக்கிறார். எங்க இருக்காரு? பன்னிரெண்டாம் பாவத்துல விரயத்துல போய் நிக்கிறாரா? அப்ப எல்லாரும் என்ன சொல்லுவாங்க? விரயசனின்னு சொல்லுவாங்க. உங்களுக்கு இப்ப என்ன போகுதுன்னா விரயசனி போய்கிட்டு இருக்கு. அப்ப எல்லாருமே இந்த சனி பகவானை கண்டு தானே பயந்து போய் நடுங்கி போய் ஒதுங்கி போய் நிக்கிறீங்க. கேட்டா சொல்லுவாங்களா, ஆமாங்க இருக்கு, ஒரு குழப்பம் இருக்குது, எனக்கு சரியான ஒரு இன்கம் இல்லை, சரியான வருமானம் இல்லை, இந்த சனி பகவான் வந்ததுல இருந்து எனக்கு ஜாதகத்துல நல்லா இல்லைன்னு சொன்னாங்க, அதனால தசாபதியை பார்த்து சரியா இல்லை, லாப வருமானம் சரியா இல்லை, நண்பர்கள் கூட்டாளிட்ட பிரச்சனை இருக்குது, எனக்கு செலவு அதிகமா இருக்கு, வருமானத்தை விட செலவு இருக்கு, எனக்கு வருமானம் வந்துச்சு, ஆனா அந்த சனி பகவான் வந்த பிறகு எனக்கு செலவா கொடுக்குறாரு. இப்ப பாருங்க, அவர் வக்ரமாகிறார். வக்ரம்னா ஒண்ணும் கிடையாதுங்க, அதாவது மெதுவா போவார் அவர். இப்ப ஃபாஸ்டா போறதுக்கும் மெதுவா போறதுக்கும் வித்தியாசம் இருக்குல்ல, இதான் வக்ர காலம்பாங்க.
இது சில பேர் சனி பகவான் பொதுவாகவே வக்ரமாறுது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா இவர் இருக்கிறதுலே ஒரு மெதுவா போகக்கூடிய கிரகம். இன்னும் ஸ்லோவா போனா நிறைய பேருக்கு நல்ல ஒரு பலனை கொடுப்பார். சில பேர் இந்த வக்ரம் ராஜயோகத்தை கொடுத்துட்டு போயிரும் தெரியுங்களா? அதான் சனி பகவான ஜாதகத்தை எடுத்து பார்த்துக்குங்க அப்படிங்கிறாங்க. அப்ப இது எப்படிப்பட்ட யோகத்தை கொடுக்க போறாரு? ஏன்னா இதுக்கு முன்னாடி தொழில் உத்தியோகத்திலும் சரி, வருமானத்திலும் சரி, பொருளாதாரத்திலும் சரி நிறைய செலவை பார்த்தாங்க. படிக்கக்கூடிய படிப்பு கல்வியில ஒரு மந்தமான தன்மை, அரசாங்க வேலையில முயற்சி பண்றாங்க, அரசாங்க அமையல, ஜாமீன் போட்டு நிறைய பேர் மாட்டியிருப்பாங்க. பணத்தை ஒரு பணத்துல ஒரு இடத்துல கொடுத்து வச்சிருப்பாங்க, அந்த பணம் கிடைச்சிருக்காது. இது மாதிரி நிறைய தடைகளை பார்த்தது யாருன்னா அந்த மேஷம் தான். ஏன்னா அவ்வளவு ஒரு கஷ்டத்தை உணர்ந்து காட்டியிருப்பாரு. சனி பகவான் கெட்டு போயிருந்தால், நான் எல்லாத்துக்கும் சொல்லல, இதே சனி பகவான் நல்லா இருந்தா வீடு கட்டியிருப்பாங்க, இடம் வாங்கியிருப்பாங்க, வெளியூர் போயிருப்பாங்க, வெளிநாடு போயிருப்பாங்க, வேலை ஒத்து நல்லா இருக்கும், லாபம் நல்லா இருக்கும், சூப்பரா இருக்கும், செலவா பண்ணியிருப்பாங்க. ஆனா அது சுப செலவா வந்திருக்கும், வேற ஒண்ணும் கிடையாது. இதுதான் விரய சனியுடைய தாக்கங்கிறது. அதனால இந்த ஏழரை சனி வந்தா என்ன பண்ணுவாங்கன்னா, ஏதாச்சும் ஒரு செலவை பண்ணுங்கன்னு சொல்லுவாங்க. ஜாதகம் பார்க்கும்போது சொல்லுவாங்க, ஏதாச்சும் ஒரு செலவை பண்ணிருங்க, இதுதான் நல்லது அப்படின்னா. இப்ப பாருங்க, உங்களுக்கு இந்த விரய சனி போகும்போது பாருங்க, இதுல என்ன ஒரு நல்ல பலன் பெனிஃபிட் இருக்கு தெரியுங்களா? நட்சத்திரங்கிறது மெயினா ஒரு அவர் போகக்கூடிய நட்சத்திரம் தான் இங்க பயங்கரமா பேசும். ஃபர்ஸ்ட் அதான் வேலை செய்யும். ஏன்னா அவர் செப்டம்பர் மாசம் மூணாம் தேதிக்கு அப்புறம் குருவுடைய நட்சத்திரத்துல போறாரு. நல்லா பாத்துக்கணும். குருவோட சாரத்துல உங்களுக்கு பாக்கியாதிபதி ஒன்பதாம் வீட்டு விசாரத்துல பன்னெண்டாம் வீட்டு விசாரத்துல போறாரு. அப்போ யாரு ஜாதத்துல குரு நல்லா இருக்கும் அவரும் நீங்க எடுக்கக்கூடிய முயற்சி நல்லா இருக்கும். படிப்புகளில ஒரு பெரிய லெவலுக்கு போவாங்க. ஏன்னா சனி பகவான் அவர் தான் பதினொன்னாம் வீட்டு அதிபதி. குரு சார்னா குருனா என்ன? நகை, பணம், பொன், பொருள் சேர்க்கை தானே. இப்ப அவருடைய நட்சத்திரத்துல போகும்போது வருமானம் பொருளாதாரம் பயங்கரமா இருக்கும், படிப்புகளில் நல்லா இருக்கும், அரசாங்க வேலை நிறைய பேர் எழுதுறவங்களாம் ரிசல்ட் நல்லா கொடுப்பார். ஏன்னா மூணாம் இடத்துல முயற்சி ஸ்தானத்துல இந்த குரு நிக்கிறார். அவருடைய நட்சத்திரத்துல போகணும், அவரும் சுயசாரத்துல போறாரு, அதாவது இந்த புனர்பூசத்துல போறாரு. அப்ப ரெண்டு பேருமே குருவோட சாரத்துல போறதுனால செப்டம்பர் மாசம் பாருங்க, உங்களுக்கு ஆகஸ்ட் செப்டம்பருக்குள்ள பாருங்க, நிறைய நல்ல விஷயம் நடக்கக்கூடிய அமைப்பு அதிகமா இருக்கும். இப்ப வெளிநாடு போகணும், இல்ல வெளியூர் போகணும், இல்ல படிப்புகளில ஒரு பயங்கரமான ஒரு லெவலுக்கு போனா கண்டிப்பா போவாங்க. அரசாங்க வேலை அரசு அலுவலகம் நல்லா இருக்கும். ஆனா வேலை உத்தியோகம் கண்டிப்பா மாறிதான் ஆகும். ஏன்னா குரு பன்னெண்டாம் வீட்டு அதிபதி வர்றதுனால ஒரு மாற்றம் உங்க லைஃப்ல நடக்கலாம். அதாவது நான் வேலை உத்தியோகம் சேஞ்ச் பண்ணா கண்டிப்பா கண்டிப்பா பண்ணலாம். கடன் சுமை கொஞ்சம் அடைபடும், நல்லா பாத்துக்கோங்க. குரு சாரத்துல போறதுனால ஏதோ ஒரு பணம் எங்கேயாச்சும் கொடுத்து வச்சிருப்பீங்க, அந்த பணம் திடீர்னு வரலாம். அதே மாதிரி வெளிநாட்டுல நிறைய இருக்கவங்கன்னா பாருங்க, நிறைய பேர் இந்த லாட்ரின்னு எடுப்பாங்கல்ல, அதெல்லாம் இப்ப நிறைய அடிக்கும். அது ஜாதகத்துல தசாபதி நல்லா இருந்தா கண்டிப்பா உண்டு. அதுக்காண்டி அதுலயே பணத்தை போட்டு வரைய பண்ணாம சூப்பரா பண்ணி பாருங்க. இந்த வக்ர சனிக்காலம் உங்களுக்கு பயங்கரமான யோகத்தை கொடுக்கும். மாணவ மாணவிகள் படிப்பு கல்வியில ஒரு மாற்றங்கள், சில நேரம் இந்த இட பிரச்சனை, பூமி பிரச்சனை, சொத்து பிரச்சனை இருக்கும், கண்டிப்பா இருக்கணும். ஏன்னா டாக்குமெண்ட்டுக்கு அவர் தானே அதிபதி, பெருங்கொண்ட டாக்குமெண்ட்டுக்கு அவர் தானே அதிபதி. அப்ப ஏதாச்சும் ஒரு வழக்கு பிரச்சனை கண்டிப்பா இல்லாம நீங்க இருக்க மாட்டீங்க. அந்த வழக்குகள் ஒரு முடிவுக்கு வரலாம். ஏன்னா இந்த வக்ர காலத்துல பாத்தீங்கன்னா எப்படி பார்த்தாலும் சூரிய சொந்த வீட்டை வந்து நேரா பார்த்துருவாரு. அவர் அஞ்சாம் இடத்துக்கு வந்து பதினோராம் இடத்தை பாக்குறாருன்னா கண்டிப்பா அந்த வழக்கு பிரச்சனை, அப்பாவுடைய சொத்தோ அம்மாவுடைய சொத்தோ ஏதோ ஒரு சொத்து பிரச்சனை இந்த விரைய செல்ல தீர்ந்து உங்களுக்கு அனுகூலமா வரும். நிறைய பேர் இந்த வீடு கட்டுறதோ, இடம் வாங்குறதோ, வண்டி வாங்குறதோ, வாகனம் வாங்குறதோ, இது எல்லாமே நீங்க பிளான் பண்ணிக்கிங்க இந்த வக்ர காலத்துல. இதெல்லாம் அமைச்சு கொடுப்பாரு. அது நல்ல ஒரு அமைப்பு இருக்கு. இப்ப நான் வெளிநாட்டை வேலை பாக்குறேன், நான் வெளியூர்ல வேலை பாக்குறேன்னா கண்டிப்பா வேலை உத்தியோகத்தை பாருங்க. ஏன்னா அவரு வேலை உத்தியோக ஸ்தானத்தை அவர் ஆறாம் ஏழாம் பார்வையா பாக்குறாரு. சிறப்பு பார்வை ஏழாம் இடத்தை அவர் பாக்குறதுனால இங்க வேலை உத்தியோகத்துல பயங்கரமான ஒரு ப்ரொமோஷன் கொடுத்துருவார். இப்ப வெளிநாட்டு வேலை பார்க்குறேன், வெளியூர்ல வேலை கண்டிப்பா பிரச்சனை ஆகும். நிறைய பேருக்கு உடம்பு உபாதை நிறைய இருக்கும். கால் வலியோ வயிறு வலியோ ஏதோ ஒரு உடம்புல வலி இருக்கும், அந்த பிரச்சனை இருக்காது நிறைய பேருக்கு இந்த மேசராசியை பொறுத்தவரை. அடுத்து பாருங்க, பொருளாதார வருமானம் குறை இல்லாம கொடுப்பார். அடுத்து பாத்தீங்கன்னா அவருடைய பார்வை பத்தாம் பார்வை ஒன்பதாம் இடத்தை பார்க்கறதுனால தந்தை தாயுடைய ஆரோக்கியத்துல நல்ல ஒரு அனுகூலத்தை கொடுப்பார் ஜாதக ரீதியில. ஏன்னா ஒன்பதாம் பார்வை தான், பத்தாம் பார்வை தான் சிறப்பு பார்வை. அப்ப தொழில் லாபத்துல பாருங்க, அது மட்டும் கொஞ்சம் கவனிச்சு நிதானிச்சு சிந்திச்சு பண்ணுங்க, கண்டிப்பா நல்ல லாபத்தை பார்க்கலாம். சனி பகவான் நல்லா இருந்தால் அரசாங்க வேலை, அரசியல் வேலைக்கு சூப்பரா இருக்கும், நல்ல ஒரு மாற்றம் இருப்பார். பெண்களுக்கு நல்லா இருக்கும். இரும்பு சம்மந்தப்பட்ட வேலை, மெயினா மெக்கானிக்கல் சம்மந்தப்பட்ட வேலை, போலீஸ்ல வேலை பார்க்குற அவங்களுக்குலாம் நிறைய பிரச்சனை இருக்கும், பிரச்சனை குறையும். வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, வெளிநாடு போறது, வெளியூர் போறது, நெருப்பு சம்மந்தப்பட்ட வேலை, இரும்பு சம்மந்தப்பட்ட வேலை, இதெல்லாம் சூப்பரா இருக்கும். கலைத்துறை எல்லாமே பட்டையை கலப்புவாங்க. இப்ப நல்ல ஒரு அமைப்பு கண்டிப்பா இருக்கு மேஷத்தை பொறுத்தவரை. இந்த வக்ரசனி உங்களுக்கு பெருசா பாதிக்காது. குரு நல்லா இருந்தா, குரு ஜாதகம் நல்லா இருந்தா நல்ல ஒரு மாற்றத்தை கொடுப்பாரு. இப்ப நட்சத்திர ரீதியில பாத்தீங்கன்னா முதல் நட்சத்திரம் பாத்தீங்கன்னா அஸ்வின்ல பிறந்தவங்க ஒரு அற்புதமான ஒரு காலகட்டத்தை பாக்குறீங்க. இப்ப வீடு வாங்குறதோ, இடம் வாங்குறதோ, தொழில் பண்றதோ, வெளிநாடு போறதோ, வெளியூர் போறதோ, இல்ல வேலை உத்தியோகத்தை சேஞ்ச் பண்றதோ, அரசாங்க வேலைக்கு முயற்சி பண்றதோ, அரசு அனுகூலமோ எல்லாமே சூப்பரா இருக்கு இந்த வக்ர சனி காலத்துல. நல்ல ஒரு அமைப்பை அமைச்சு கொடுப்பார். லாப வருமானம் நல்லா இன்க்ரீஸ் ஆகும். சுப செலவு சுபகாரியம் மாதிரி குடும்பத்தில் பண்ணக்கூடிய அமைப்பு இந்த வக்ர காலத்துல கண்டிப்பா நடக்கும். அடுத்து பரணிசில பிறந்தவங்க ரொம்ப நாகரிகமான குணமும் நல்ல ஒழுக்கமான குணமும் தன்மையான குணமும் உங்கள்ட்ட நிறைய இருக்கும். எது வந்தாலும் நீங்க பயப்படாம இருங்க, உங்களுக்கு நல்ல ஒரு அமைப்பு இப்ப இருக்கு. இப்ப வண்டி, வாகனம், வீடு, பூமி, வெளிநாடு, வெளியூர், படிப்பு, கல்வி, தொழில் உத்தியோகம் எல்லாமே சூப்பரா இருக்கும். இந்த வக்ர சனி காலம் நல்ல ஒரு அமைப்பு அமைச்சு கொடுத்துருவாரு, தடை இல்லாம. அடுத்து பாத்தீங்கன்னா கார்த்திகத்துல பிறந்தவங்க நீதி, நேர்மை, ஒழுக்கமான குணம், தன்மையான குணம், யாருக்கிட்ட எப்படி பேசணும், யாருக்கிட்ட எப்படி போகணும்னு சொல்லி பயங்கரமா சிந்திச்சு பேசக்கூடிய குணம் உங்களுக்கு நிறைய இருக்கும். ஆனா சுப செலவு சுபகாரியம் மாதிரி வருது. இப்ப வீடு வாங்குறதோ, இடம் வாங்குறதோ, வண்டி வாங்குறதோ, வாகனம் வாங்குறதோ, வெளிநாடு போறதோ, வெளியூர் போறதோ, படிப்புகளில் ஒரு மாற்றம் பார்க்கறதோ, இல்ல தொழில ஒரு மாற்றம் பார்க்கக்கூடிய அமைப்பு எல்லாமே சூப்பரா இருக்கு. அதாவது இந்த கார்த்திகத்துல பிறந்தவங்க ஒரு தலைமை பொறுப்பு போகக்கூடிய தகுதி கூட சில பேருக்கு வரலாம். நல்ல ஒரு மாற்றத்தை கண்டிப்பா அமைச்சு கொடுப்பாரு. ஆனா ஒரு உத்தியோக மாற்றம், தொழில் மாற்றம் மாதிரி பண்ணிக்கிறது நல்லது. இந்த வக்ர சனி காலத்துல நல்ல ஒரு அமைப்பை பண்ணிக்கலாம். வரக்கூடிய சனி பகவானுடைய வக்ரமான கிரக பயிற்சி மேசராசியை பொறுத்தவரை மிகப்பெரிய வெற்றி உள்ள பயிற்சியாகவே அமைகிறது.